அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்: உங்களில் ஒருவர் உண்மையாகவே தொழுகைக்காக நின்றாரானால் உண்மையாகவே அவருடைய இறைவனிடம் முறையிடுகிறார். அவருடைய இறைவன் அவருக்கும் கிப்லாவுக்கும் இடையில் உள்ளான். அவர் இறைவனை தொழும்போது அவருடைய ரப்புடனே உரையாடுகிறார். அவர் செயல்கள் அவனிடம் ஒப்படைக்கப்படுகின்றன. அத்தஹியாத்திலே அல்லாஹுவுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் நடந்த சம்பாஷணை இங்கே ஞாபகப்படுத்தப்படுகிறது. அல்லாஹ் எப்படி, எங்கே என்பவைகளை விட்டும் விடுபட்டவன். சூஃபியாக்களின் கிப்லா அல்லாஹ்வின் அரிசான கல்பாகும். அவன் கல்புக்குள்ளேயே ஹக்குடன் சம்பாஷித்துக் கொள்கிறான். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்கள் மொழிபெயர்த்து விளக்கமளித்த அனுப்பப்பட்ட பரிசு என்னும் அவர்களின் நூலிலிருந்து.